Welcome to Bakkiyam creational channel. உங்களையே அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம முத்துமலை முருகன் கோவில் தான் போக போகிறோம். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம். இப்போ நான் பஸ்ஸில் போகும்போது இடையிலே ஒரு இடத்துல இந்த முருகன் சுவாமி எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஹாய். இப்போ நம்ம
நாங்கள் வந்து ஆத்தூர் முருகன் கோயில் போகிறோம். முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகிறோம் சாமியை தரிசனம் பண்ண.
இப்போ நம்ம கும்பகோணத்துலேருந்து முத்துமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம் சுவாமி தரிசனத்துக்காக. அனைவருக்கும் தரிசனம் கிடைக்கட்டும் அம்மா வேண்டிக்கிறேன். ஓகேவா? வேறு ஏதாவது பேசணும்?
இல்லை, பேச கட் பண்ணுங்க.
போதுமா?
அவ்வளோ நான் ரெண்டு மணி நேரம் வந்திருக்கு.
அப்படியே நம்ம பெரம்பலூர் போனோடனே பஸ்ஸில் போயிட்டு பெரம்பலூர் போனோன்னா அங்கே வடை டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு பஸ்ஸு ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டினாங்க. அங்கே வடை டீயெல்லாம் குடிச்சிட்டு ஒரு பாட்டிமா ஏறி உக்காந்துருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது அப்படியே எங்கள் பெரியம்மா மாதிரியே இருக்குங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னேன். எங்கள் மீனாட்சி பெரியம்மா மாதிரியே இருக்குங்க அப்படின்னு. அப்படியா, அப்போனா நீ பேசு அவங்கள்ட்ட அப்படின்னாங்க. பாட்டி நீங்கள் எந்த ஊர் போகணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியல அந்த ஊரை பற்றி. அப்புறம் நம்ம பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கும்போது நிறைய அங்கே உள்ள விவசாய நிலங்கள், இயற்கையாக அந்த மலை எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே வந்து நிறைய முத்துச்சோளம் முத்துச்சோளம் சோளக்கருது தான் அங்கே நிறைய விவசாயம் அந்த பக்கம். நான் பார்த்த அளவுக்கு பஸ்ஸில் போகும்போது கண்ணுக்கு எட்டின தூரத்துக்கும் முத்துச்சோளக்கருது தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட நான் சொல்கிறேன், சரியான நல்ல ஒரு விவசாயமாக இருக்குது, வெறும் சோளக்கருது விவசாயம் தான் போட்டிருக்காங்க, எங்கேயோ ஒரு இடத்துல தான் வேறு விவசாயம் தெரியுது பாருங்கள். பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் அந்த மலையோட இயற்கை, மாடு மேய்கிறது, இதெல்லாம் ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இது மாதிரி நம்ம பசுமை வெளியில் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட நான் பேசிக்கிட்டே வந்தேன். இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊருக்கு போகிற கோம்பக்காட்டுக்கு போகும்போது இருக்கிற மலை மாதிரியே இருக்குது பாருங்கள் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், சுற்றி பார்த்துக்கிட்டு வா, வீடியோ எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் போகும்போதே வீடியோ எடுக்கிறேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே எங்கள் பேசிக்கிட்டு என்னோடய பேர குழந்தைகிட்டையும் பேசிக்கிட்டே பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ரொம்பவே சந்தோஷம். கோயிலுக்கு போகும்போது இது மாதிரி ஒரு த இயற்கை வளத்தெல்லாம் பார்த்து, இந்த மாதிரி ஒரு விவசாய நிலங்களை பார்த்து நம்ம வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு. பாருங்கள், கருதெல்லாம் அப்படியே பறிஞ்சு நிற்கிது. கம்மங்கருதெல்லாம் கம்மங்கருதெல்லாம் சாதாரணமாகவே விளைஞ்சிருக்கும்போது எங்கள் ஊரில் என்ன செய்வோம்னா, அப்படியே கறிக்கருவாலை எடுத்துகிட்டு போய் நான் பத்து கருதை அறுத்துட்டு வந்து அப்படியே கையிட்டு திரட்டி ஊதிட்டு சாப்பிடுவோம்.
அப்புறம் நம்ம பஸ்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு மரமும் அப்படியே ஒன்று சேர்ந்து கூடாரமாக நல்லா அழகாக நம்ம இது மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, ஏன் நம்ம இதை ஒரு வீடியோ எடுக்கக்கூடாது, எடுத்துருவோம் அப்படின்ட்டு உடனே ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்தாச்சு, கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இறங்கி நானும் என்னோடய சிநேகிதியும் முருகன் கோயில் இறங்கி நடந்து வ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த முருகர் காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? நீங்கள் பேசுங்க.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். நாங்கள் முத்துமலை முருகன் கோயில் வந்திருக்கோம். இங்கே வந்து முருகரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். முத்துமலை முருகன் ஆத்தூரில் இருக்கு. ஹாய், இப்போ இவங்க பேசுவாங்க, கேளுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆத்தூர் பக்கத்தில் முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோயில் தரிசனத்தை சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கோம். நீங்களும் வாங்க, சாமி கும்பிடலாம். அப்படியே பாட்டு. அப்புறம் மதிய சாப்பாடு அங்கே போய் சாப்பிட்லான்னு ஹோட்டல் போனோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டு அங்கே அந்த ஹோட்டலில் வத்த குழம்பு, சாம்பார், பொரியல், ரசம், மோர், பாயாசம் எல்லாம் இருந்துச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரவங்க பேர குழந்தையோட போய் சாப்பிட்றோம் பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுங்க.
உள்ள போங்க,
ம்.
எடுத்துங்க, என்ஜாய் பண்ணணும். நம்ம தான் நம்மள ஒருத்தவங்க இன்னைக்கு இதா இருக்காங்க.
கண்டிப்பாக
எல்லாரும் வெட்டிட்டு போதும்.
அதிகமாக சாப்பிட்றதுனால
கொஞ்சம் கொஞ்சமா எதுவுமே பிடிக்காத உனக்கு. கடிச்சிட்டுலாம் வைக்க கூடாது. ஆ, சும்மா
மறக்காத மறக்காத நாள் அது.
எனக்கு போதும், எனக்கு எனக்கு
அது பாரு.
ஐஸ் கேக் அடிக்குது.
இல்ல.
ஏங்க பேப்பர் இருக்குங்க, பேப்பர் வாங்கி
கிரீம் கேக்கா? கொஞ்சமா இங்க பாரு, கொஞ்சமா எடுத்து.
லைட்டா.
Thank you.
நாங்க கீழே போயிட்டு வரோம்.
வர மாட்டேங்குது. ஆ, நாங்க கீழே போயிட்டு வரோம். பேட்டம் போட்டு எடுத்துக்குவேன் நவி. என் தானே உனக்கு தெரியும் தானே? மேலே இருக்கிறேன், மேலே இருக்கிறேன், மேலே இருக்கிறேன். ஏய் சரி பெரியண்ணா, அப்படி போடு. என் போடு, சைடு என் போடா. அதை இறக்கு, கீழே இருக்கா, இறக்கா.
காயத்ரி சிஸ்டர், உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த சம்பளம் எடுத்தது சொல்லுங்கள்.
காயத்ரி இல்ல, தாமரை.
தாமரை, நீங்கள் தான் காயத்ரியா? சரி சரி, கட் பண்ணுறேன்.
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப
தாமரை சிஸ்டர், இந்த சம்பளம் வாங்கினது யூடியூப்பில் உங்களுக்கு மனசுக்கு எப்படி சந்தோஷம் தெரியுது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அதாவது ரொம்ப நாளாக எனக்கு ஆசை யூடியூப் ஆரம்பிக்கணும்னு, எனக்கு தெரியல. காயத்ரி தான் ஆரம்பித்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா பார்ட்னர் பார்ட்னர்
பார்ட்னர் நம்ம காயத்ரி சிஸ்டர், நம்மளோட குடும்பத்தில் நம்மளோட செல்ல பிள்ளை காயத்ரி சிஸ்டர்.
ஆமாம் ஆமாம்.
இனிமேல்
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரெண்டாவது வீடியோவை இருபத்தி நாலு மில்லியன் வியூ வியூஸ் போகணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அதே மாதிரி ஐம்பது வீடியோ தான் போட்டிருக்கோம். பரவாயில்ல, முப்பத்திரெண்டாயிரம் சப் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நல்ல வியூஸ் போயிருக்கு. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் கொடுங்க. நம்ம காயத் நம்ம தாமரை சிஸ்டருக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க,
ஆதரவு கொடுங்க,
ஆதரவு கொடுங்க.
எல்லாம் ஒன்று தான்.
லைக் பண்ணுங்க.
அவங்களுக்கு சம்பளம் எடுத்ததே ரொம்ப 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 மகிழ்ச்சி.
இன்ஸ்டாகிராம்ல நீங்க ஆதரவு கொடுக்கறதோட யூடியூப்ல
ஆ கொடு.
ஆதரவு கொடுங்க.
கொடுத்தீங்கன்னா ஒரு வருமானத்தோட அக்காவோட வளர்ச்சி இருக்கும்.
ம்,
Thank you.
thank you.